ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தசபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. ஓம் அம்மையப்பவே போற்றி. அகத்தீஸ் பெருமானே, பிரம்மமுகூர்த்தத்தில் நான் கண்ட தவத்திற்கும் இன்று கண்ட தவத்திற்கும் தாங்கள் விளக்கமருள கோருகின்றேன். முதலில் நம்முடைய பீடத்தில், சபையில் உள்ள பீடத்தில் தண்ணீர் சிறிதாக உயரே வந்து கொண்டே இருக்கின்றது. எட்டடி பத்தடி மேலுக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. அதில் சிவமகா சித்தன் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார். நின்ற மாதிரி தவம் இருந்து கொண்டிருக்கின்றார். இது முதலில். இரண்டாவது, மிகப்பெரிய நெல் வயல், அது கதிர் வரக்கூடிய பருவம். அந்த நெல் வயலில் சிவமகா சித்தர் வரப்பின் வழி நடந்து இந்த பயிர்களை கூர்மையாக கவனித்து கொண்டு செல்கின்றார். மூன்றாவது, இன்று காலையில் கண்டது, சபை நடுவில் வெண்பசு முன்னே செல்ல ஒரு அம்பாள் பின்னே நடந்து வருகின்றார். நாங்கள் தவம் இருக்கும் பொழுது அதன் பின்னே தவம் இருந்த அனைவரின் நெற்றியின் புருவ மத்தியில் சிவமகாவாலை சித்தர் எல்லோருக்கும் ஒரு குறியை இட்டு கொண்டு சென்றார். நெற்றியின் நடுவில் ஒரு குறியை இட்டு கொண்டு சென்றார். தாங்கள் விளக்கமல்ல கூறுகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட உன்னத இறையாற்றல் வலம் வருகின்ற சபைதனிலே நற்சீடனாக கலியுக தேவசித்த சபை என்ற நாமத்தோடு துவங்கப்படாத சபை உருவாகின்ற காலம் முதற்கொண்டு சித்தனோடு வலம் வந்த சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தேவ சித்த சபை என்னும் நாமத்தினை அகத்தியன் சிவபெருமான் வழங்கி அதிலிருந்து தொடர்ச்சியாக நடங்க பெற்ற அற்புதமான சபையினுடைய ஆற்றல் கொண்ட தவநிலைகளிலெல்லாம் சித்தனோடு நற்பயணம் மேற்கொண்டு பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற அற்புத பிரம்மாண்ட சூட்சம நிலை கொண்ட சபைதனிலே சீடனாக அவனோடு வலம் வருகின்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட உமக்கும் இல்லாளுக்கும் நல்ல ஆசிகள் வாசி பெருநாளில் ஆசிகளை உமது முன்னோர் மூத்தோர்கள் அனைவருக்கும் யாவருக்கும் நற்கதி மோட்சகதி வழங்கி வேண்டி வந்து நிற்கின்ற யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட காட்சியை கண்டாய். நீரூற்று அத்தகைய நீர் வீழ்கின்ற இடம்தனிலே சித்தன் நின்றவாறு தவக்கோலம் பூணுகின்றான் சபையின் பீடமதிலே. ஏகாதசி பெருநாளிலே ஒரு கை தன் தலையில் வைத்து சாஷ்டாங்கமாக தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி துயில் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தகைய பரந்தாமன் வாசி பெரு நன்னாளிலே ஏற்புடைய கதிமோட்ச நிலைகள் வழங்குகின்ற வேளைதனில் அச்சித்தன் உயர நின்று அவன் விஸ்வரூப தோற்றம் கொண்டு அவன் மேல் நதிநீர் படுகின்ற அற்புதமான காட்சி. கதிமோட்ச நிலை வணங்குகின்ற வாசி பெருநாளில் சித்தன் நின்று அவன் நீராடுகின்ற நிலைதனில் அவனுக்குள் இருக்கின்ற சீடர்களுடைய பித்ருக்கள் முன்னோர்கள் உள்ளிருந்து அத்தகைய கதிமோட்ச நிலைக்கு முன்பாக நீராடுகின்ற நிலைதனை காட்சியாய் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவதார நிலையாக விஸ்வரூப அவதார நிலையாக நின்று அவன் பெறுகின்ற அத்தகைய நீர் என்பது அவன் மேல் சரீரத்தின் மேல்பட்டு அற்புதமாக பிரபஞ்சம் எங்கும் தெளிக்கப்படுகின்ற அற்புத காட்சிதான் இன்றைய நன்னாளில் பூஜை வேளைகளிலும் அற்புதமான தவக்காலங்களிலும் பொழிந்த அருள் மாறி மழை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பொழிந்த மாரி மலைகளின் மூலமாக வண்டல்வனம் மாநகர் உள்ளிட்ட அத்துணை பிரபஞ்சமும் செல்வ செழிப்புடன் வளர்கின்ற காலங்களை, அத்தகைய வளர்ந்து நிற்கின்ற காலங்களை உற்று நோக்குகின்ற அற்புதமான காட்சியை வயல்வெளிகளிலிருந்து அது விளைந்து வருகின்ற நெல்மணிகளை தன் கையில் பிடித்திருக்கின்ற அற்புதமான காட்சி எச்சீடனும் பதறாகி விடக்கூடாது என்கின்ற பக்குவ நிலையோடு அவர்களை நெல் நல் மணிகளாக உருவாக்குகின்ற பணிதனை சூட்சமமாக கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடன் கூட சோலை போகா நிலையில் வேல் பகிர்வு விழாவினை நோக்கி வந்து அமர்ந்து ஒரு சீடன் கூட இங்கு இருக்கின்ற ஆற்றலை உணராது அனுக்கிரகம் பெறாது செல்லக்கூடாது என்று சீடர்களை கண்காணிக்கின்ற பணிதனை சூட்சமமாக கண்டாய் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிலை கொண்ட காட்சிகள் இதுபோன்று ஒவ்வொரு காட்சிகளுக்குள் இருக்கும் உன்னத உயர் சூட்சமத்தினை உரைக்கின்ற பொழுது அகத்தியனுக்கு அகமகிழ்வு ஏற்படுகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் காக்கப்பட வேண்டும், யுகம் மாறப்பட வேண்டும், களி அழியப்பட வேண்டும், தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற நிலைதனிலே கர்ம வினைகள் ஒருபுறம் சித்தன் மூலமாக சிவசபையின் மூலமாக அது பயந்தோடி கொண்டிருக்க அக்கர்ம வினைகள் அகல்கின்ற காலங்களிலே நடைபெறுகின்ற நற்காட்சிகளையே சித்தர்கள் யாவரும் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சிகளை காண்பவர்கள், அக்காட்சிகளை பெறுகின்றவர்கள், இவனை மெல்ல மெல்ல பெறுகின்றவர்கள் அனைத்து பேர்களையும் பெற்ற சித்தனாகத்தான் சபையில் வலம் வருவீர்கள் வரும் காலமதில் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.